நடிகர் Simbu, இவர் பேரை சொன்னாலே சினிமா இண்டஸ்ட்ரியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், இன்னும் கொஞ்ச நாள் என்னோட படம் ரிலீஸ் ஆக போகுது, வந்தா ராஜாவா தான் வருவேன், அந்த படத்துக்கு நீங்கள் வந்து கட் அவுட் வைக்க வேணாம், பாலாபிஷேகம் பண்ண வேணாம், எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து டிக்கெட் பார்க்க வேணாம், கவுண்டரில் போய் டிக்கெட்டோட ரேட்டு ஒரிஜினல் ரேட் எவ்வளவோ அதை மட்டும் கொடுத்து பாருங்க, தேவையில்லாமல் காசு செலவு பண்ணாதீங்க, என்னோட கட் அவுட்டு பாலாபிஷேகத்துக்கு நீங்கள் எவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்களோ அந்த காசை எடுத்து வச்சு உங்கள் அம்மாவுக்கு சேலை வாங்கி கொடுங்க, அப்பாவுக்கு வேஷ்டி சட்டை வாங்கி கொடுங்க, உங்கள் தங்கச்சி தம்பிகளுக்கு பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு அந்த காசு செலவு பண்ணுங்கன்னு சொன்னார்ப்பா. திடீர்னு Simbu க்கு என்னாச்சுன்னு தெரியல. இந்த நிலைமையில நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா Simbu ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய படத்துக்கு அதிகமாக காசு செலவு பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தேன், மன்னிச்சிருங்க, அது தப்பு. என்னுடைய படம் வருது பார்த்தீங்களா, வந்தா ராஜாவா தான் வருவேன், அந்த படத்துக்கு நல்லா செலவு பண்ணி கொண்டாடுங்க, கட் அவுட் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வைங்க, பேனர் பெருசு பெருசாக வைங்க, முக்கியமாக கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, அண்டாவில் பாலை கொண்டு வந்து ஊற்றுங்க, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான முறையில் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுங்க, இதுதான் என்னுடைய ரசிகர்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பு வேண்டுகோள் அப்படின்னு ஒரு பல்ட்டி அடிச்சுக்காருப்பா. இதை கேட்டுட்டு Simbu ரசிகர்கள் குழம்பி போயிருக்காங்க. Simbu ரசிகர்கள் மட்டும் இல்லை, மொத்தமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா குழப்பமா இருக்கு. உண்மையிலே Simbu தான் அதை பேசியிருக்காரா, இல்லை நைட்டு பார்ட்டிக்கு போயிட்டு போதையில பேசியிருக்காரான்னு தெரியலன்னு புலம்புறாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.